அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பர்காத்துஹு. இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஸலவாத்தின் சிறப்பில் ஒரு வரலாற்றை காண்போம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் பனி இஸ்ராயீல்களில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் பெரும் அநியாயக்காரனாகவும் ஜனங்கள் மீது சதா அழிச்சாட்டியம் புரிபவனாகவும் இருந்தான். ஊர் மக்கள் அவனது தொல்லை தாங்காது அவனை ஊரை விட்டு காட்டு பக்கமாக விரட்டி அடித்து விட்டனர். காட்டிற்கு சென்று வாழ்ந்து இறுதியில் அவனை மரணம் சமீபித்து அங்கேயே இறந்தும் போனான். அவன் இறந்த பின் அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவித்து, மூசாவே, எனது நேசர்களில் ஒருவர் காட்டில் இறந்து கிடக்கிறார். நீர் ஊர் மக்களை உம்முடன் அழைத்து சென்று அவரை நன்முறையில் அடக்கம் செய்யுங்கள் என்று கட்டளையிட மூசா நபி அவர்களும் ஊர் மக்களும் அங்கே சென்று பார்க்க இறந்து கிடந்த அவர் ஊர் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டவரே என்பதை அறிந்து, இவனது துன்பம் தாங்க முடியாமல் தானே இவனை விரட்டி அடித்தோம், இவன் எப்படி இறைவனின் நேசனாக முடியும் என்று ஊர் மக்கள் மூசா நபி அவர்களிடம் கேட்க, மூசா நபி இறைவனிடம் இது பற்றி விவரம் கேட்கவும் அல்லாஹ், மூசாவே, இறந்து கிடக்கும் இவர் ஊர் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டவர்தான். இந்த மனிதர் தன் வாழ்வில் தீமையை தவிர வேறு எதையும் செய்ததும் இல்லை. இருப்பினும் இவர் தனது மரண தருவாயில் என்னை நோக்கி, அல்லாஹ்வே, நான் என் வாழ்நாள் முழுவதும் தீங்கை தவிர வேறு எதையும் செய்ததில்லைதான். ஆனால் ஒரு முறை உனது ரசூல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜனங்களுக்கு நல்லுபதேசம் வழங்கி கொண்டிருந்த போது அச்சபையில் நானும் அமர்ந்திருந்தேன். அப்போது மூசா நபி அவர்கள், எனக்கு பின் ஒரு ரசூல் இவ்வுலகிற்கு வருகை தருவார். அவர் பொருட்டே இறைவன் அனைத்தையும் படைத்தான். அவரின் புனிதமிகு திருப்பெயர் முகம்மது என்பதாகும். அவர் மீது ஒரு முறை சலவாத்து சொல்லும் ஒருவன் தனது பாவங்கள் அனைத்தையும் விட்டு தூய்மை அடைவார் என்று சொன்னதை கேட்டு நானும் அந்த உனது ஹபீபின் மீது அப்போதே சலவாத்து சொன்னேன். இறைவா, அந்த சலவாத்தின் பொருட்டு எனது பாவங்களை பொறுத்துக்கொள் என்று என் ஹபீபின் சலவாத்தை முன்னிறுத்தி கேட்டதால் அவனின் சகல பாவங்களையும் மன்னித்ததோடு அவனை எனது நேசர்களில் வலி ஒருவராக உயர்த்தி கொண்டேன் என்று அல்லாஹ் கூறினான். நூல் அல் கவுலுல் பதிய. மேற்கண்ட வரலாற்றின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அல்லாஹ் பாவியாக இருந்த ஒரு அடியானை ஒரே ஒரு முறை இந்த திக்ரு ஓதியதால் தன்னுடைய இறை நேசனாக்கி கொண்டான். சுபஹான் அல்லாஹ்.